ஹாய் ஹலோ வணக்கம். AahaKalyanam next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு ஜெயிலில் உட்காந்துட்டு எப்படியாவது அந்த குடும்பத்தை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறியோட இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்ரா நடு ரோட்ல நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா இருந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. நம்ம கௌதம பார்த்த உடனே நம்ம சித்ராக்கு ஓ அழுக வந்துடுது. என்னடா கௌதம் யாருக்குமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னா, ஆனா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு உன்னை ஜெயில உட்கார வச்சுட்டாங்களேடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு, மா நான் அந்த குடும்பத்தை சும்மாவே விட மாட்டேமா, அவங்கள ஒவ்வொரு நிமிஷமும் அணு அணுவா சித்திரவாதை பண்ணுவேன், அந்த அளவுக்கு நான் அவங்க மேல வெறியா இருக்கமா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு செம்ம வெறியா சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சித்ராவும் அதே தான் சொல்றாங்க, அந்த குடும்பத்தை நிம்மதியாவே இருக்கவே விடக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட போலீஸ் இருந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல பேசக்கூடாதுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன் பேசக்கூடாது, என் பையன் கூட பேச பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லயே வாக்குவாதத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம போலீஸ் இருந்துட்டு நம்ம மகாக்கு கால் பண்ணி விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனேயே நம்ம மகாக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுது. இந்த விஷயத்த வந்து நம்ம சூர்யா கிட்ட சொல்லவும் சூர்யாவும் செம்ம ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் விடு மகா, அவங்க எப்பவுமே அப்படிதானே, நம்ம விட்டு தள்ளலாம் விடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஆஹ் சூர்யா இருந்துட்டு ரொம்பவே கேஷுவலா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு ஐஸ்வர்யா வாழ்க்கையை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஏன் என்னன்னா நம்ம கௌதம இருந்துட்டு ஜெயில அனுப்பிட்டோம், ஆனா நம்ம அக்காவோட வாழ்க்கை கேள்விக்குறியா நிக்குதே அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் கோடீஸ்வரிய பார்க்க போறாங்க. போயிட்டு விஷயத்த நடந்த விஷயத்தெல்லாம் எல்லாத்தையும் சொல்லவும் நம்ம ஆஹ் ஐஸ்வர்யா இருந்துட்டு அவனுக்கெல்லாம் இது தேவைதான், வாழ்நாள் முழுக்க ஜெயிலே உக்காந்து களி சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு என்னடி பேசுற, உன்னோட புருஷன்டி, அவனை எப்படியாச்சும் திருத்தி உன்னோட வாழ வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா நீ ஆஹ் அவன் வாழ்நாள் முழுக்க ஜெயிலே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றியடி, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அம்மா இங்க பாருமா, இனிமே அவன் கூட வாழணும்ன்ற ஒரு துளி எண்ணம் கூட என்கிட்ட இல்ல, நீ சேர்த்து வைக்கிறேன் கீத்து வைக்கிறேன் நல்லா சொல்லிட்டு இருக்காத சரியா, நான் எப்பவுமே இங்கதான் இருப்பேன், அப்படி இவங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுமா, நான் எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடி பேசுற, உனக்கு ஆஹ் வர வர கொழுப்பு அதிகமாயிடுச்சு, என்ன பேசுறேன்னு தெரியாம பேசுறடி அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி ரொம்பவே கோவமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நீங்க கவலையே படாதீங்க, கண்டிப்பா நான் ஐஸ்வர்யா வாழ்க்கையும் பிரபா வாழ்க்கையும் கண்டிப்பா நான் சரி பண்ணுவேன், அந்த வேலையில தான் நான் ஈடுபாடோட இருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா சொல்றாங்க. இதெல்லாம் நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி சொல்றாங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு இங்க பாருங்க சூர்யா, என்னோட வாழ்க்கையில இனிமே நான் என்னோட குழந்தை மட்டும்தான், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க அம்மா நீங்க, அவ்வளவுதான், வேற யாரும் என்னோட லைஃப்ல இல்ல. திரும்ப அவங்க கூட என்ன சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் யாருமே யோசிக்காதீங்க, என்னோட சந்தோஷமே இனிமே என்னோட குழந்தை மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க அக்கா, கண்டிப்பா கௌதம் திருந்துவாரு, நீ அவர் கூட சேர்ந்து வாழுக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாரு இங்க பாரு மகா, நீ என்ன சொன்னாலும் என்னோட மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. அவனை லவ் பண்ணதை நினைச்சாவே எனக்கு அருவருப்பா இருக்கு. எதுக்காக இப்படி எல்லாம் பண்ண? நான் அந்த விஷயத்த பண்ணதுனால மட்டும்தான் எல்லாரோட வாழ்க்கையும் இப்ப கேள்விக்குறியா நிக்குது. திரும்ப அவனோட வாழணும்னு நினைச்சதை நினைச்சு பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மகா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பிரபா இருந்துட்டு அக்கா சொல்றத உண்மைதான், நாங்க ரெண்டு பேருமே இங்கே இருந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன பிரபா நீயும் இப்படி பேசுற அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்றாங்க. இல்லக்கா எல்லாமே முடிஞ்சு போச்சுக்கா, இனிமே நம்ம விஜய் இருந்துட்டு அனாமிகா கூட தான் வாழுவாரு, கண்டிப்பா வாழட்டும் விடுங்க, சந்தோஷமா இருக்கட்டும், நாங்க இப்படியே இருந்துடுறோம், எங்களுக்கு இதுவே சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்க பாரு இங்க பாரு பிரபா, விஜய்க்கு நீ தான் பொருத்தமானவ, அனாமிகா எப்படிப்பட்டவன்னு உனக்கே தெரியும் சரியா, நான் உன்னை கண்டிப்பா விஜய் கூட சேர்த்து வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூர்யா இருந்துட்டு சொன்ன மாதிரி ரெண்டு பேர் வாழ்க்கையும் சரி பண்ணுவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வேற எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.